தமிழ்நாட்டில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு விரிவாக்க திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டத்தில் வருகிற 15ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்ற பெயரிலான இந்த திட்டத்தை கடந்த 2022ஆம் ஆண்டு அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முதல் கட்டமாக 1545 அரசு தொடக்கப் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு படிக்கும் 1,14,095 மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் திட்டம் தொடங்கப்பட்டது. இதை பின்பற்றி அண்டை மாநிலமான தெலுங்கானாவிலும் கனடா, இலங்கை ஆகிய நாடுகளிலும் அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்ட நிலையில் காலை உணவு திட்ட விரிவாக்கம் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய காமராஜர் பிறந்த நாளான வரும் 15ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள கீழச்சேரியில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் தொடங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இத்திட்டத்தின் மூலம் 3995 அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் 2,20,000 குழந்தைகள் பயன்பெறுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.